பாருங்க, எனக்கு பக்தி இருக்கு. எனக்கு பக்தி வேறு. நான் உருண்டு கும்பிடுவேன், நின்று கும்பிடுவேன், படுத்து கும்பிடுவேன், அப்படியே மனசால கும்பிடுவேன். அது என்னுடைய இஷ்டம். ஆனால் நான் இப்படித்தான் சாமி கும்பிடணும்னு சொல்றதுக்கு எவனுக்குமே எந்த அருகதையும் கிடையாது. அதே போல் RSS உடைய தீவிர இந்துத்துவ கொள்கை தான் இன்றைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய மைனஸ். இது இண்டிவிஜுவல் பாஸ்போர்ட், இந்த முருகனுக்கு வேற பாஸ்போர்ட், அந்த முருகனுக்கு வேற பாஸ்போர்ட், எப்படிங்க? கடவுள்னு சொல்லுங்க, ஆன்மீக நம்பிக்கைன்னு சொல்லுங்க. நீங்க தமிழ் கடவுள்னு சொல்லிட்டா எல்லாரும் முருகன் கிட்ட வந்துடுவாங்களா? எப்படி வருவாங்க? அதுவும் இந்த அண்ணாமலைக்கு பிறகு இந்த பாரதிய ஜனதா கெட்டு குட்டிச்சவரா போச்சு. இன்னைக்கு கூட என்ன, அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா ஜெயிக்கணும்னே கிடையாது, எப்படியாவது நயினார் நாகேந்திரன் தோக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் தான் அவர் செய்வார். ஏன்னா ஆனால் இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, நம்ம எது பேசினாலும் எடப்பாடி சும்மா இருப்பார், எடப்பாடி வேற வழி இல்லை பொறுத்துக்கணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியினுடைய உண்மை முகம் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணினோடனே கூட்டணியை பற்றி பேச வரோம் பார்த்தீங்களா, அப்போ தெரியும் அவர் யார் அப்படின்னு. தமிழ்நாட்டில் ஒரு பிராமணன் கூட பிஜேபியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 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 ஒழிச்சு கட்டினவர் தான் அண்ணாமலை. ஆனால் நிறைய வெக்கங்கெட்ட பிராமணர்கள் அண்ணாமலை அண்ணாமலை வந்துட்டு அண்ணாமலை தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர், பைத்தியங்களா இருக்காங்க. சார் என்ன சார் முருகர் மாநாட்டை பற்றி நீங்கள் ஒன்றுமே பேசலை, முருகர் மாநாட்டுக்கு நீங்கள் வரவே இல்லை அப்படின்னாங்க. முருகர் மாநாடு அதுக்கு வராததுக்கு முக்கிய காரணம் நான் ஒன்றும் இந்தியாவில் இல்லை. அதை விட முக்கியமான காரணம் எனக்கு எந்த அழைப்புதழும் கொடுக்கப்படவில்லை, அவ்வளோதான். உடனே அழைப்புதழ் கொடுத்தாதான் நீங்கள் வருவீங்களா அப்படின்னா, நான் கோவிலுக்கு போகிறது எனக்கு கோவில் வந்து சாமி நினைக்கும் போது நம்ம நினைக்கும் போது எப்போ வேணால் நான் கோவிலுக்கு போவோம். ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது அதுக்கு நமக்கு உண்டான மரியாதையுடன் கொடுக்கப்படுகின்ற அழைப்பிதழ் முக்கியம். அதுலேயும் நான் எங்கேயுமே கீழே உட்காந்து கை தட்டுறதுக்கு ஆசைப்படுறது கிடையாது. எனக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இடங்களுக்கு மட்டும்தான் நான் போவேனே தவிர, எங்கேயாவது போய் கூட்டத்தில் ஒருத்தனை உட்காந்துன்னு பூமி அடிக்கிற விஷயம்லாம் எனக்கு இல்லை. ஆரம்பத்துலேருந்தே அப்படித்தான். நான் நம்பர் 1 இருக்கணும்னு ஆசைப்படுறதே கிடையாது. ஒரு 10 பேருக்குள்ள ஒருத்தனா இருக்கணும்னு நினைப்பேன். அதுதான் என்னுடைய ஒரு விஷயம். முருகர் மாநாடு, இந்த முருகர் மாநாடு வந்து இது வந்து ஆன்மீகவாதிகள் நடத்தினாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்து முன்னணிங்கிற ஒரு கட்சி, அந்த கட்சி நடத்தப்பட்ட, இல்லாட்டா ஆன்மீகவாதிகள் நடத்திருந்தா முருகர் திருவிழா அப்படின்னு வச்சிருப்பாங்க.
ஆன்மீக திருவிழான்னு வச்சுருக்காங்க. தவிர தமிழ் கடவுள் முருகன் அப்படிம்பாங்க. தமிழ் கடவுள் முருகன்னா அவருக்கு ஏன் சமஸ்கிருதத்தில் ஸ்லோகம் சொல்கிறாங்க அப்படின்னு இன்னொரு குரூப்பு கேட்கும். நான் என்ன சொல்கிறேன், யாருக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை கும்பிடக்கூடிய அடிப்படை உரிமை அவர்களுக்கு உண்டு. எங்களுக்கு குலதெய்வம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், முத்துக்குமார சுவாமி, அவரும் முருகன் தான். அதே சமயம் வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தீஸ்வரன் ஈஸ்வரன், இதுதான் எங்களுடைய குல தெய்வம். அதே சமயத்தில் அடுத்தது குடும்பத்தில் இஷ்ட தெய்வம் வந்து வெங்கடாஜலம். அதனால் வீட்டில் குழந்தைங்க பிறந்துன்னா 2 மொட்டை, முதல் முட்டை வைத்தீஸ்வரன் கோயிலில், இரண்டாவது முட்டை திருப்பதி போடணும். அது எப்படி நீ திருப்பதியில் போடணும், அது ஆந்திராவில் இருக்கு. இதெல்லாம் இப்போ வந்த அசிங்கமான எண்ணங்கள். அதாவது என்னைக்கு ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பித்தோமோ, எதையெல்லாம் சொல்லி நாம் ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ ஆரம்பித்த விஷயங்கள் தான் இது. ஜாதி, மதம், ஒரு அரசு என்பதோ ஒரு ஆட்சிக்கு வரணும் என்பதை நினைப்பவர்களோ நான் உங்களுக்கு இதெல்லாம் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்கணுமே தவிர, நம்மெல்லாம் ஒரே ஜாதிக்காரங்க, நம்மெல்லாம் ஒரே மதத்துக்காரங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்தோன்னே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டெய்லி சாமி கும்பிட போகிறோமா, இல்லை எல்லாம் சேர்ந்து அந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ண போகிறோமா, இல்லை நல்ல ஏதாவது கூட்டம் கூட்டமாக போய் ரிச்சுவல்ஸ் பண்ண போகிறோமா? கிடையாது. ஒரு ஆட்சியாளர்கள் என்பவர்கள் அந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள், ஊழலற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னா நீ ஆதரிக்கிறவங்களா ஊழலற்றவர்களா அப்படின்னா ரெண்டு விஷயம் தான் இருக்கு. ஒன்று, ஊழல் பண்ணி மாட்டிக்கிறவங்க, ஊழல் பண்ணி மாட்டிக்காதவங்க, அவ்வளோதான். மாட்டிக்காதவங்க என்ன பண்ணலாம், மாட்டிக்கிறவங்கள கேலி பண்ணிக்கிட்டே இருக்கலாம், தான் மாட்டிக்கிற வரைக்கும், அவ்வளோதான். அதுதான் வந்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. மதுரையில் மாநாடு, மதுரையில் அந்த முருகர் மாநாடு நடந்தது. எத்தனை பேர் அந்த மாநாட்டுக்குள்ளே செருப்போட தானே வந்தாங்க. கோயிலுக்கு போகிறது செருப்போட போவோமா? மேடையில் உட்காந்தவங்க செருப்பை கழட்டிட்டு எல்லாம் வெளியில் கழட்டிட்டா வந்தாங்க. இது பின்னாடி தானே எல்லா சாமி படமும் இருக்குது. ஒரு தடவை குஷ்பு ஒரு சினிமா ஷூட்டிங்கில் போட்ட செட்டுக்கு போட்ட இதுக்கு முன்னாடி ஒரு செருப்போடு வந்துட்டாங்கன்னு சொல்லி அப்படி ஆகா ஓஹோன்னு கத்தி கலாட்டா பண்ணவங்க இன்னைக்கு என்ன ஏன் அதை பற்றி பண்ணலை? பாருங்க, எனக்கு பக்தி இருக்கு, எனக்கு பக்தி வேறு. நான் உருண்டு கும்பிடுவேன், நின்று கும்பிடுவேன், படுத்து கும்பிடுவேன், அப்படியே மனசால கும்பிடுவேன், அது என்னுடைய இஷ்டம். ஆனால் நான் இப்படித்தான் சாமி கும்பிடணும்னு சொல்றதுக்கு எவனுக்குமே எந்த அருகதையும் கிடையாது. திருப்பதியில 10,000 ரூபா கொடுத்தாக்க நீங்க நேர போய் நேர உள்ள போய் வெங்கடாஜலபதியை பார்த்து, உடனே அவன் கஷ்டம் எல்லாம் போயிட போதா? ஆனால் படியில் நடந்து வந்து கையில் காசு இல்லாமல் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கத்திக்கிட்டே கியூவில் போய் 5 மணி நேரம் நிற்கிற மாதிரி அவன் தூரத்தேந்து லெகு தரிசனம் பார்த்து கோவிந்தா அப்படிங்கிறான். அவனுக்கு கஷ்டத்தை உடனடியாக நிவர்த்தி பண்ணுவார். ஏன்னா நீ தான் கடவுளுக்கிட்ட பார்க்குற, நீ எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கடவுள் உன்னை பார்த்து விட முடியும். முதல்ல அது தெரிஞ்சு. நான் ஒரு கோயிலுக்கு போகிறேன், கோயில் பூட்டியிருக்கா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் ஆண்டவன் தரிசனம். அப்படியே கோயில் வாசல்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடுவேன். கடவுள் என்ன பார்க்குறாரு, அவ்வளோதான் சொல்லிட்டு வந்துட போறேன். அந்த இடத்துக்கு போகிறோம், அவ்வளோதான். அதுதான் என்னுடைய பக்தியுடைய ஸ்டைல். அதை நீ எப்படி கொஸ்டின் பண்ண முடியும்? நீங்கள்லாம் இந்துக்களே இல்லை, இங்கே வரலைன்னா இந்துக்களே கிடையாது, இந்துக்கள் ஒன்றுபடும். இந்துக்கள் ஒன்றுபட முடியாதுங்க. இந்துக்கள்ங்கிறது ஒரு வாழ்வின் முறை. காலையில் எழுந்துரு, பல்லு விளக்கு, சாமி கும்பிடு, பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணு, வாத்தியாருக்கு வணக்கம் வை, இதுதான் வாழ்க்கையின் முறை. ஒழுங்காக இரு, ஒழுக்கமாக இரு, இதெல்லாம் தான் வாழ்வின் முறை. இதில் ஜாதியை வந்து எல்லா ஜாதியும் எப்படி ஒன்று சேர்ப்பாங்க? இந்துன்னு சொல்கிறவங்க எல்லாருமே எந்த ஜாதிக்காரனோட ஒன்றா கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? பண்ணிக்கிறது இல்லையா? அப்படி பண்ணியிருந்தாக்க இன்னைக்கு ஆணவ கொலை நடக்குது. ஆணவ கொலை என்ன எந்த எந்த வேற எந்த மதத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு? எல்லா மதத்திலையும் ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாநாட்டை பற்றி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா இந்த கடவுள் இல்லைங்கிறவங்க இருக்காங்க இல்லையா, கடவுள் இருக்குங்கிறவங்க 99.9% கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க 0.1% தான். அதுலேயும் வெளியில கத்திக்கிட்டு ரகசியமா ஜோசியரை பார்த்துக்கிட்டு ரகசியமா முக்காடு போட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு, நான் யானை படம் தான் வச்சிருக்கேங்க, அதை போய் நீங்கள் பிள்ளையார் சொன்னா நான் என்ன பண்ணுறதுங்க? நான் குரங்கு பொம்மை வச்சுருக்கேன், இதை போய் நீங்கள் ஆஞ்சநேயருங்கிறீங்க, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு மாதிரி அசடு வழிஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. தவிர அதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. நான் சாமி கும்பிட்றேன்னா சாமி கும்பிட்றேன், நான் சாமி கும்பிடலையா அவ்வளோதான். இன்னொருத்தனை விமர்சனம் பண்றதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. அதைத்தான் இவங்க திராவிட கழகம் பண்றதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. இன்னைக்கு திராவிட கழகம் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் தான் திமுகவுக்கு கெட்ட பேரை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. இது மறுக்க முடியாத உண்மை. அதே போல RSS உடைய தீவிர இந்துத்துவ கொள்கை தான் இன்றைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய மைனஸ். நான் சொல்றது பல பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். யதார்த்தவாதி, வெகுஜன விரோதி. நான் அமெரிக்கா போகிறதுனால டப்புன்னு மாற்றி எல்லாத்தையும் மாற்றி பேச முடியுமா? அதெல்லாம் இல்லை. நான் உண்மையை சொல்கிறேன். உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்? முருகர் மாநாட்டுக்கு வர்றீங்க, அப்போ நீங்கள் மாரியம்மனை கும்பிட மாட்டீங்களா? முண்டகண்ணியம்மனை கும்பிட மாட்டீங்களா? கருப்பு சாமியை கும்பிட மாட்டீங்களா? நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன். கடவுள் என்பவர் ரொம்ப உயரத்தில் இருக்கார்.
கடவுளை கிட்ட போய் தரிசனம் பண்ணும்போது கண்ணை மூடிட்டு தான் ப்ரே பண்ணுறேன். கண்ணை மூடிட்டு நீங்கள் ப்ரே பண்ணும்போது அப்புறம் மனசால தானே கூப்பிடுறீங்க, அவ்வளோதான். நாளைக்கு ஒருத்தன் உயிருக்கு போராடுறான், இந்து போராடுறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீ என்ன பண்ணுறப்பா, நீ இந்த ஒரு சர்ச்சில் போய் அந்த ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு அப்படியே ஒரு மெழுகுவத்தி ஏற்றி ப்ரே பண்ணிட்டு வா அப்படின்னா, ஆஹா எனக்கு உயிரை வந்து இந்து கடவுள் காப்பாற்றினா காப்பாற்றிட்டோம், எனக்கு வேற எந்த கடவுளும் காப்பாற்ற வேணாம் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்படியே போவாங்க. குழைக்கணும் இல்லையா? நான் கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பாளர் அப்படின்னு சொல்கிறவங்க பல பேரை எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட பல பேரை நான் பார்த்துருக்கேன். பல பேரை பார்த்துருக்கும் போது இந்த பல பேர் தன்னுடைய கடைசி காலத்தில் தலைமாட்டில் எத்தனை விபூதி பொருத்தத்தோடு இருந்தாங்கன்னு தெரியும். கடவுள் மறுப்பாளர்கள் அப்படிங்கிறது அது வேற, அவங்கள பற்றி இப்போ நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இப்போ 6 கோடி பேர் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ 5 லட்சம் பேர் வந்தாங்க. இந்த 5 லட்சம் பேர் யாரு? திருப்பி திருப்பி பிஜேபியுடைய உறுப்பினர்கள் தானே, பிஜேபியுடைய ஆட்கள் தானே. அதை தாண்டி இந்துங்கிற உணர்வில் இப்போ மெட்ராஸில், தமிழ்நாட்டில், சென்னையில் நடக்கலையா 108 சிவலிங்கங்கள், அதை அந்த விழா நடக்கலையா? 51 அம்மனுடைய விழா நடக்கலையா? எக்ஸிபிஷன் மாதிரி போலையா? திருவள்ளுவர் ரொம்ப வள்ளுவர் கோட்டத்துலேயே நடந்திருக்கு, போலையா? போயிருக்கோம், எல்லாரும் தான் போயிருக்கோம். அது கடவுள்களை எல்லா ஒரே சமயத்தில் தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அதுக்காக நீ சொல்கிறவனுக்கு தான் ஓட்டு போடணும், நான் சொல்கிறவனுக்கு தான் ஓட்டு போடணும், அது நடக்காதுங்க, நடக்கவே நடக்காது. தவிர வந்து யார் ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடுறவங்க கிட்ட நான் என்ன செய்ய போறேன், நான் வந்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிறத தான் சொல்லணும். எங்களால் நான் மத்திய அரசு நாங்கள் தமிழ்நாடுக்கு கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் நாங்கள் நிறுத்திடுவோம், கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்ன மும்மொழி கொள்கை அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசுகிறார். நல்ல விஷயம்தான், மும்மொழி கொள்கை வேணும். மும்மொழி கொள்கையை நீங்கள் அமுல்படுத்தலைன்னா உங்களுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டேன் மத்திய அரசு சொல்லிச்சு. ஆனால் முந்தானத்துக்கு பேசும்போது சொல்கிறார் அமித்ஷா, யாரெல்லாம் ஆங்கிலம் பேசுகிறார்களோ கொஞ்ச நாளில் வெக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ ஆங்கிலம் பேசக்கூடாது, ஹிந்தி மட்டும் பேசணுமா? அப்போ ஒரு மொழி கொள்கையா? அப்போ அமித்ஷா ஹிந்தி மாத்திரம் பேச போறாரு, இல்லை குஜராத்தி மாத்திரம் பேச போறாருன்னா நான் தமிழ் மாத்திரம் பேசிட்டு போவேன். ஆங்கிலம் எனக்கு பிடிச்சிருக்கு கற்றுக்கிறேன், எனக்கு சௌரியமாக இருக்குது கற்றுக்கிறேன்.
மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் நான் அவர் ஹிந்தி பேசிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுவே அமெரிக்கா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டா, ஐயோ இங்கிலீஷ் பேசுகிறீங்களே, நோ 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 எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க, ஐ கான் ஸ்பீக் அப்படியா சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுங்க. அங்கே தெரிஞ்சால் நல்லது, இல்லையா தெரிஞ்சவங்கள கூட வச்சுக்கணும். வாழ்க்கையினுடைய சௌரியங்கள், நிதர்சனம் இதெல்லாத்தையும் தாண்டி எமோஷனலாக உணர்ச்சி பூர்வமாக ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இருக்குல்ல, அது என்றைக்குமே எடுபட வாய்ப்பே கிடையாது. பிஜேபி தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்போ அவங்க மதத்தை கையில் எடுத்துட்டாங்களோ அது தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது. நான் விபூதிட்டு இருக்கேன், அமெரிக்காவுக்கு தான் வந்திருக்கேன், விபூதிட்டு இருக்கேன், செந்தூரம் வச்சுருக்கேன். இதோ நேற்றுக்கு இங்கே பாண்டுரங்கன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இன்றைக்கி சாய் கோயிலுக்கு போகிறேன், சித்தி விநாயகர் கோயிலுக்கு போகிறேன், நாளைக்கு கான்காடு முருகன் கோயிலுக்கு போகிறேன். என்ன எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே அமெரிக்காவில் இவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவங்ககிட்ட போய் இதை பாருங்க, இவன் பிஜேபி தான் நீ ஓட்டு போடணும், இங்கே பிஜேபி நிற்க போகுதா? பைத்தியக்காரத்தனமா இல்லை. இந்த மாநாட்டினால யாருக்கு பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தா இந்து முன்னணி அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம். லாபங்கிறது பணமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவருடைய இமேஜ் எல்லாமே இருக்கலாம். நானே இதே அர்ஜுன் சம்பத்தை அவருடைய இந்துத்துவ கொள்கைகளுக்கு பாராட்டிருக்கேன். ஆனால் அது வெறியாக மாறும்போது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. எனக்கு ஹிந்து, நான் ஹிந்து தான், வாழ்வின் முறைப்படி ஹிந்து தான். ஆனால் எனக்கு கிறிஸ்துவ நண்பர்களும் உண்டு, முஸ்லீம் நண்பர்களும் உண்டு. அவர்கள் பழக்க வழக்கங்கள் எனக்கு பிடிச்சி போச்சுன்னா எனக்கு அவங்க பழக்க வழக்கங்களை நான் ஏற்றுக்கிறேன், அவங்க என் பழக்க வழக்கங்களை ஏற்றுக்க போகிறாங்க. என் காரில் வந்து யாரும் ஏறக்கூடாது ஹிந்துஸ் தவிர, நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. என்னுடைய பையனுக்கு, என் பையனுடைய ஃப்ரெண்டு ஷேக்குன்னு ஒரு பையன், நான் எலெக்ஷனில் ஜெயிக்கணுன்ட்டு நம்ம முட்டுக்காட்டில் இருக்கக்கூடிய தர்காவில் போய் ஒரு தாயத்து மந்திரிச்சு வந்து அங்கிள் இதை கழுத்தில் கட்டிக்கணும். நான் 5 வருஷம் கட்டிக்கிட்டேன், அதுவே அது விழுற வரைக்கும். எதற்காக சொல்றேன்? நம்பிக்கை. கடவுள் தானே, கடவுளை நம்புற இல்லை, அவர் எந்த ஃபார்ம்ல இருந்தா உனக்கு என்ன? அது எதுக்காக நீ போய் டிஸ்கஸ் பண்ற? இது வந்து வெறும் அரசியல். இந்த அரசியல் வந்து ஏற்படாது. வந்து பவன் கல்யாண் வந்துட்டார், வரட்டும், பவன் கல்யாண் வரட்டுங்க. எங்க என்டிஆர் கூட தான் இருந்தார் முன்னாடி, அவர் கூட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. பவன் கல்யாண் வந்திருக்காரு. பவன் கல்யாண் வந்தோடனே பவன் கல்யாண் வந்து தமிழ்நாட்டு அரசியலை மாற்றிட முடியுமா? அதெல்லாம் மாற்ற முடியும். ஏன் இதுக்கு முன்னாடி பவன் கல்யாண் தோத்து போகலையா?
இப்போதானே ஜெயிச்சிருக்காரு. பவன் கல்யாண் வந்துட்டா, பவன் கல்யாண் எனக்கு தெரியும், அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளாம் எனிமீஸ் கிடையாது பாஸ். நானும் பவன் கல்யாணம் போனால் ஒரு கோயிலுக்கு போனால் ஒன்று கும்பிட போகிறோம். நாளைக்கு திருப்பதியில் எனக்கு ஏதாவது தரிசனம் வேணா பவன் கல்யாண்ட்ட ஒரு லெட்டர் கொடுங்கன்னு கேட்டால் கொடுத்தா போகிறேன். அப்படி கொடுக்கலையா நம்ம ஊரில் நம்ம மினிஸ்டர்கிட்ட கேட்டால் ஒரு லெட்டர் கொடுக்க போகிறாங்க. அப்படியே இல்லையா எக்ஸ்எம்எல்ஏ அந்த பேர்லேயே நான் கொடுத்தா எனக்கே ஒரு லெட்டர் தரிசனம் கிடைக்க போகுது, பார்த்துட்டு போகிறேன். தவிரவும் கடவுளை நான் பார்க்க வேண்டும் என்று கடவுள் விருப்பப்பட்டால் தான் எனக்கு அந்த தரிசனம் கிடைக்கும். திருப்பதியில போய் அங்கே நின்று இங்கே நின்று பார்க்க, நான் திருப்பதி தேவஸ்தானம் டி நகர்ல போறேன், அங்கே போய் அப்படியே அதே வெங்கடாஜலபதியை பார்க்குறேன். இவர் வேற வெங்கடாஜலபதியா, இவர் இனிஷியல் வேறவா, இவருக்கு சக்தி இல்லையா, இவர்கிட்ட வேண்டிக்கிட்டா அவர்கிட்ட போகாத. ஏங்க நம்பிக்கை உள்ள விஷயத்த அது எப்படி சார்ட் அவுட் பண்றீங்க? இது இண்டிவிஜுவல் பாஸ்போர்ட், இந்த முருகனுக்கு வேற பாஸ்போர்ட், அந்த முருகனுக்கு வேற பாஸ்போர்ட், எப்படிங்க? கடவுள்னு சொல்லுங்க, ஆன்மீக நம்பிக்கைன்னு சொல்லுங்க. நீங்க தமிழ் கடவுள்னு சொல்லிட்டா எல்லாரும் முருகன் கிட்ட வந்துருவாங்களா? எப்படி வருவாங்க? நான் வருஷத்துக்கு 2 வாட்டி போவேன் என்னுடைய முருகனை, என்னுடைய குல தெய்வத்தை தரிசிப்பதற்கு. இதுதான் அடிப்படை. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அரசியல் பண்ண தெரியாதவர்கள் தான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவில் இருக்கிறார்கள். அதுவும் இந்த அண்ணாமலைக்கு பிறகு இந்த பாரதிய ஜனதா கெட்டு குட்டிச்சவரா போச்சு. இன்னைக்கு கூட என்ன, அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா ஜெயிக்கணும்னே கிடையாது, எப்படியாவது நயினார் நாகேந்திரன் தோக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் தான் அவர் செய்வார். ஏன்னா அண்ணாமலை என்ன வேலை செய்வார் செய்ய மாட்டாருங்கிறதுல நமக்கு தெரியும். அதனால இதெல்லாம் ஒன்றும் இதோ முடிஞ்சு போச்சுங்க. இதோ ஜூன் மாதம் முடிஞ்சு போச்சு, இதோட முடிஞ்சு மறந்து போயிடுவாங்க. July, August, September, October, November, December, January, February, March, April, May, அப்போதான் எலெக்ஷன். அப்பா அன்னைக்கு முருகனை காமிச்சாங்கப்பா எனக்கு, நான் வந்து ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு தான் போடுறேன்னு சொல்லுவாங்களே. பிஜேபி என்ன செய்ய போகிறார்கள்? இதுல என்னன்னா, பிஜேபி இப்போ வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாரம் ஆயிடுச்சு. ஆனா இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, நம்ம எது பேசினாலும் எடப்பாடி சும்மா இருப்பாரு, எடப்பாடி வேற வழி இல்லை பொறுத்துக்கணும் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியினுடைய உண்மை முகம் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணினோன்னே கூட்டணியை பத்தி பேச வரோம் பார்த்தீங்களா, அப்ப தெரியும் அவர் யார் அப்படின்னு. அது அவர் மிகப்பெரிய ராஜதந்திரி. நான் ஏடிஎம்கேல இருக்கணுங்கிறதுலாம் அவசியம், வெளியிலேருந்து பார்க்கும்போது எனக்கு தெரியும். அதே போல் அண்ணாமலை நாக்கை அப்படியே கட் பண்ணி சுருட்டி அப்படியே தொண்டைக்குள்ளே வச்சுக்கிட்டு வாயில பெரிய பிளாஸ்திரியை போட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு 10 ஓட்டாவது கிடைக்கும். நானும் பேசுவேன், நான் தான் தேர்தல் பொறுப்பாளர்னு வந்தால் இருக்கிறதும் அப்படி குட்டி சவர 11% ஓட்டெல்லாம் இல்லை, பொய் பிஜேபிக்கு. அது எல்லா கட்சியுடைய ஓட்டுகளும் சேர்ந்து வாங்கினதை போய் தனக்கு வந்தது தனக்கு வந்ததுன்னு சொல்லிக்கிட்டு அலையிறாங்க.
நான் 4 ஓட்டு தானே குறைச்சேன். 4 ஓட்டு குறைச்சேன்னா பார்லிமெண்ட்ல என்ன இவரை பெஞ்சுக்கு கீழே தரையில் உட்காந்து வைப்பாங்களா? தோத்துட்டார்ல, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிக்கிறது, ஆட்சிக்கு வர்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப இதெல்லாத்தையும் விட்டுட்டு ஜனங்களுக்காக உழைச்சா ஒரு 50-60 வருஷம் ஆகும். ஆனால் 2029க்கு அப்புறம் பிஜேபியே டெல்லியில் இருக்குமான்னு தெரியாது. ஏன்னால் நாஸ்டர்டாம் சொன்னபடி தான் நான் சொன்னேன் மோடி அவர்களை பார்த்து, நீங்கள் 3 முறை 2027 வரைக்கும் பிரைம் மினிஸ்டராக இருப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். 3 முறையும் ஜெயிச்சார் இருந்து. அதுக்காக நான் மோடிக்கிட்ட போய் நின்று எனக்கு அதான் பண்ணி கொடு பண்ணி எனக்கே தெரியும். நான் சம்பாதிக்கிறேன், டேக்ஸ் கட்டுறேன், நோ என்ட்ரியில் போகிறது கிடையாது, நான் ஹானஸ்டாக இருக்கேன், நான் எதுக்காக பயப்படணும்? மோடி என் நண்பர்னு சொல்கிறேன், பதிலுக்கு மோடி என்ன நண்பர்னு சொன்னால் ஓகே, நண்பர் இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு என்ன கெட்டு போயிட போகுது? ஜெயலலிதா அவர்கள் என் சகோதரியை போன்றவர். கலைஞர் என்னை தன் மகனை போல அவ்வளோ அஃபெக்ஷனேட்டாக பார்த்து என்னை இதயத்தில் இடம் கொடுத்தவர். இன்னைக்கு ஸ்டாலின் சொந்த சகோதரர் போல என்கிட்ட அவ்வளோ அஃபெக்ஷனேட்டாக இருக்கு. அது போல எனக்கு. அதுக்காக உடனே நான் டிஎம்கேல போய் சேரணும்? அறிவே இல்லையா? ஐயா ஸ்டாலினை போய் வந்துட்டேன், அவன் டிஎம்கே போயிட்டான். இது பேசுறான்னா அவனுக்கு அடிப்படையான அறிவே இல்லைன்னு அர்த்தம். தமிழ்நாட்டில் ஒரு பிராமணன் கூட பிஜேபியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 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 ஒழிச்சு கட்டினவர் தான் அண்ணாமலை. ஆனால் நிறைய வெக்கங்கெட்ட பிராமணர்கள் அண்ணாமலை அண்ணாமலை வந்துட்டு அண்ணாமலை தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர். பைத்தியங்களா இருக்காங்க. என்ன பண்றது? நீங்க முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து இந்த வெளியூர்ல இருக்காங்க, தமிழர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் தமிழில் தான் பேசுனாங்க. அந்த மீட்டிங்ல வந்து எல்லாம் ஆளாளுக்கு இங்கிலீஷ்லாம் பேசுறது. ஆனால் நம்ம ஊரில் தான் தமிழர்கள்லாம் சேர்ந்தாக்க உடனே what boss, what is the climatic condition today அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் அப்படியே பீட்டர் விட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முருகர் மாநாடு என்பதுக்கு பதிலாக ஒவ்வொரு ஊர்லேயும் பாரதிய ஜனதா நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம், வந்தால் செய்வோம், எங்களை வரவிடுவீங்களான்னு தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம். அந்த மாதிரி பண்ணணும். தவிர முதல்ல அந்த கட்சிக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கணும். அடுத்தவனுக்கு ஆளை பிடிச்சி இருக்கிறது தான் பாரதிய ஜனதாவுடைய மிகப்பெரிய பலம். அந்த நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிடக்கூடாது. ஆனால் நயினார் நாகேந்திரன் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்பதை அவரும் விரைவில் அண்ணாமலைக்கு நிரூபிப்பார். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா 1-2 சீட்டு வரணும் அப்படின்னாக்க அண்ணாமலை மிசோரம் அல்லைன்னா அந்த பக்கம் எங்கேயாவது ஒரு ஸ்டேட்டில் நாகாலாந்து அங்கே எங்கேயாவது அவரை வந்து தேர்தல் பொறுப்பாளராக போட்டு அனுப்பிச்சா தமிழ்நாட்டில் ஏதோ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு.